சுட சுட சோறு எடுத்து நம்ம வாழலையில் வச்சு அப்படியே சாலை மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அம்புடு ருசியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மாங்காவோட சாலை மீன் குழம்பு ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சாலை மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. மதிய லஞ்சுக்கு சாலை மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குப்பத்து ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வைக்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் பூண்டு வந்து சேர்க்க மாட்டேன். பூண்டு சேர்த்தாச்சுன்னா புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வெந்தய குழம்பு இந்த மாதிரி வாசனை தான் வரும். மீன் குழம்பு வாசனை வராது. அதனால் நான் பூண்டு சேர்க்காம தான் செய்வோம். எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் இப்படி தான் செய்வோம். அதே மெத்தடில் செய்கிறேன். இதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க உங்களுக்கு சாலை மீன் குழம்பு. மாங்காய் போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே சாலை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். மத்தி சாலைங்க. மத்தி சாலை வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மீன் அங்கே கிடச்சிச்சின்னா வச்சு பாருங்கள். இப்போ சாலை மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வரமல்லித்தூள் ஆட் பண்ணிடலாங்க. 2 ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா கலருக்காண்டி 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்காண்டி 2 ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகம் 1/2 ஸ்பூனுங்க. மிளகு வந்து 1 ஸ்பூன் போடணுங்க. மிளகு வந்து 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் குழம்புக்கு இம்பார்ட்டனே இந்த மிளகு தாங்க டேஸ்ட் கொடுக்குறது. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் வந்து சின்ன தேங்காயில் பாதி மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு அரைக்கணும். குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தக்காளியை கடைசியில் போட்டு அரைச்சிக்கணுங்க. இப்போ தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணணுங்க. தேங்காயெலாம் நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இல்லை இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். அதனால் அரைச்சி போடுங்க. முழுசாக போட்டாச்சுன்னா எடுத்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்போ குழம்பு நம்ம கூட்டி வச்சுக்கலாம். இன்றைக்கி மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நல்லெண்ணெய் விட்டு பண்ணணுங்க. இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் கடுகு ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் வந்து நான் ரொம்ப போட மாட்டேன். நீங்கள் ரொம்ப எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. பேருக்கு 2 போடுவாங்க. அப்புறமா கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயமும் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, மணமாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் வதங்கட்டும். இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாங்க போட்டுக்கோங்க. குழம்பு வந்து நல்ல கலராக கிடைக்குங்க. எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணணும். அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலாவை ஆட் பண்ணிடலாம். புளி வந்து மீன் கழுவுன கையிலே ஊற போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி ஊற போட்டிருக்கேன். புளி ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் போட போகிறோம். தக்காளி போட்டிருக்கோம், அதனால் மீடியமாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் கரைக்கக்கூடாதுங்க, நல்லா இருக்காது. அதனால் மீடியமாக கரைச்சிக்கோங்க. புளிப்பு இருக்கணும். அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டே கெடுத்துருங்க. புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ மிக்சி சாறு அலம்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சாலை மீன் போட்டு அவியல் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மீனை ஆட் பண்ணிடலாங்க. 3/4 கிலோ சாலை மீன் எடுத்துருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடலாம்.
மத்தி சாலை மீனில் வைங்கங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. குழம்பு கூட்டினோடனே நம்ம மீனை போட்டுடணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரண்டியை போட்டு வயாமல் கிண்டக்கூடாது, மீன் வந்து உருந்து போகுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை தழை தூவிக்கங்க, நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாங்காய் தோலில் உள்ள கடுப்புலாம் இறங்கிரும். அதே மாதிரி குழஞ்சி போயிருங்க. பீஸாக வேணும் நமக்கு. மாங்காய் வந்து பீஸாட்டு கிடந்தால் தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம போடணும். குழம்பு கொதிக்கட்டும். மூடி வைக்க பொங்கி சாடிடும், அப்படியே இருக்கட்டும். மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மணம் அப்படி ஒரு மணம் மணக்கு மீன் குழம்பு. இப்போ மாங்காவை ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மீன் குழம்பு செஞ்சு பாருங்கங்க, சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி போட்டு கிண்டக்கூடாது, கரண்டியை போட்டு இந்த மாதிரி ரேஸை கிளறி விட்டாச்சுனாலே போதுங்க. ரொம்ப போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணதுனால அந்த மாதிரி தப்பாக செஞ்சிடாதீங்க. சூப்பராக கிடைக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீனும் நமக்கு உருந்து போகாமல் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. மாங்காவும் இந்த மாதிரி பீஸாக இருக்கணும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா தோலில் உள்ள கடுப்பு, கிளிமூக்கு மாங்காயில் தோல் வந்து ஒன்றும் செய்யாது. மற்ற ஒரு சில மாங்காயில் வந்து தோல் கடுத்து கிடக்குங்க. அது வந்து குழம்புல இறங்குச்சுன்னா அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டே கெடுத்துரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம சாதத்தில் போட்டு இறக்கி சாப்பிட்டு பார்க்கலாங்க. மீன் குழம்பு வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மண் சட்டினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொதிக்குங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. பின்னி எப்படி கொதிக்கி பாருங்கள். மண் கடாயினோன்னா அப்படி கொதிக்குங்க. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வச்ச உடனே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சாச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பிடலாம். இப்போ சாதத்தோடு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க சாலை மீன் குழம்பு வந்து. ஒரு மீன் கூட நமக்கு உருந்து போகாமல் சூப்பராக கிடச்சிருக்கு.
சுட சுட சோறு எடுத்து நம்ம வாழலையில் வச்சு அப்படியே சாலை மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அம்புடு ருசியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மாங்காவோட சாலை மீன் குழம்பு ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். சாலை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீன் சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா உப்பு உரப்பெல்லாம் நல்லா இறங்கி மீனில் சூப்பராக இருக்குது டேஸ்ட். நம்ம ஃபஸ்ட்டே போட்டனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டில் போட்டோன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிடணுங்க. சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.